மருத்துவ பணியினை சீக்கிரம் சீக்கிரமா புடிச்சிட்டேன். சீக்கிரம் சீக்கிரமா புடிச்சிட்டேன். எங்களுடைய நிலுவைத் தொகையை வயதான காலத்திலே முட்டி எல்லாம் தேங்கி போச்சு. மருந்து வாங்க காசு இல்லை. அமைச்சரே, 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 பாட்டன் வீட்டு சொத்தை கேட்கல, உன் வீட்டு சொத்தை கேட்கல.
ஐயா, இந்த அரசாங்கம் எங்களை பிச்சை எடுக்க வச்சுட்டு ஐயா. ஐயா, இந்த அரசாங்கம் எங்களை பிச்சை எடுக்க வச்சுட்டாங்க ஐயா. ரோட்ல எங்களை தர்மம் போடுங்க ஐயா.
கிழிந்த பனியனுடன் துணி மூட்டைகளை சுமந்து வழியில் செல்வோரிடம் யாசகம் கேட்டு வலியை கொட்டிய ஊழியர்கள் நெஞ்சை பதற வைத்த அதிர்ச்சி வீடியோ காட்சி.
கொரோனா காலத்தில், கொரோனா காலத்தில் ஓடி ஓடி உழைச்சோமே, அல்லு பகலும் பாடுபட்டு உயிர்களை காத்தோமே. அஞ்சல அக்காவே, அஞ்சல அக்காவே, தெரியல தெரியல, நாம உழைச்ச உழைப்பெல்லாம் எல்லாருக்கும் தெரியுமே.